வெளியில விட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னா அங்காளி பக்கம் ஃபுல்லா நிரம்பி மூவ போகுது இந்த கட்டால.
ஓ, இதுக்கே கூட நிக்குது.
இதுக்குள்ள கணக்கு உள்ள போறோம். அப்பா. டேய், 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 அவன் கட்டுடாங்கடா டேய்.
பைக்ல தண்ணி வந்து
நிப்பாட்டாதடா, நிப்பாட்டா டேய். எங்க டேய், இடுப்புல தண்ணி வந்துட்டாடா. டேய், நிப்பாட்டா, நிப்பாட்டா டேய், நின்றுடா, நின்றுடா. டேய், நின்றுடா.
பெல்ட் பெல்ட் வழக்க வலிக்கிட்டு பெல்ட் வலிக்க வழக்க வலிக்கிட்டு
கவனம், கவனம், கவனம். டேய், அங்க அங்க பள்ளமே. அங்க பள்ளம், அங்க பள்ளம்டா.
இந்தியால போலாம்
டேய், டேய், நிப்பாட்டா, குளம்டா டேய். டேய், என்னடா இது?
குளத்து கொண்டு வந்து
குளம்டா அங்க டேய். ரியோக்கு பக்கத்து குளம்டா இது. நல்ல ஆழம்டா. என்னடா போறது? வீட்டுக்கு அந்த வீட்டுக்காரங்க என்னட்டு போறாங்கடா?
கேட்டை பாருங்க.
கேட்டுல எவ்வளவு தூரத்துக்கு தண்ணி வந்துட்டு என்ன? கரையா போகாத, கரையா போகாத. பாருங்க. டேய், நின்னுட்டடா. ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. வா. Okay okay start start கொடு, ஸ்டார்ட் கொடு, இப்போ கொடு.
இதுல ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னா சரிஞ்சு விழுந்து பஸ் ஸ்டாண்டுக்கு மேல விழுந்து அதுல வெட்டி கொண்டிருக்கணும். வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோக்கு எங்க வந்த நாங்கள்டா யாழ்ப்பாணத்துக்கு போக போறோம். அதாவது பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஃபுல்லா பலத்த மழை பெய்து கொண்டிருக்குது. ஆஹ் யாழ்ப்பாணம் மட்டும் இல்ல, இலங்கை ஃபுல்லா பாத்தீங்கன்னா காத்தோட கூடின மழை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா காத்துகள் அடிக்க வலிக்கிட்டது. நாளைக்கு நாண்டே பாத்தீங்கன்னா புயல் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்றைய பின்னேரம் பாத்தீங்கன்னா வலிக்கிட போறோம். ஆஹ் யாழ்ப்பாணத்தை நோக்கி வலிக்கிட போறோம். அப்படியே எங்கெங்க அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கு, வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையாண்டு உங்களுக்கு இந்த வீடியோல கவர் பண்ணி கொள்வேன். மறக்காம வீடியோ போறது முதல் jaffna thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல பாத்தீங்கன்னா நாங்கள் இப்போ வட்டுக்கோட்டையால கல்லுண்டாவளி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இந்த சைட்ல பாருங்க வயல் கொஞ்சம் நிரம்பிட்டு, அதே மாதிரி இஞ்சால சைட் பாத்தீங்கன்னா வட்டுக்கோட்டை குளம் தான் இவ்வளவு நிரம்பிட்டுன்னு பாருங்க. நல்ல மழையால கொஞ்ச நேரம் தான் பெஞ்ச மழை, அதுக்கிடையில பாத்தீங்கன்னா நீர்மட்டம் நிறைய நிறைய ஏறி இருக்குது. அப்படி இஞ்சால பாத்தீங்கன்னா ஃபுல்லா மழைச்சாறு இருந்தா நல்லா இருட்டி பாத்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ பார்த்தோம்னா அராலி பாலத்தடிக்கு வந்துட்டோம். இந்தா என்ன வெள்ளம் வந்து பாருங்க. பாலமும் இந்த இப்போ மதவு திறந்து கொண்டு இருக்கிறாங்க. தூரத்தில் காட்டிக்கொள்கிறேன். இந்த கொஞ்சம் கொஞ்சம் திறந்து வெளியில விட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னா அங்காளி பக்கம் ஃபுல்லாக நிரம்பி மூவ போகுது இந்த கட்டால. அதால் பார்த்தீங்கன்னா திறந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொண்டிருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி போய் கடலோட கலக்கும். தோட்டங்கள்.
இந்த பஸ்ஸுல எல்லாம் போய் வருது. என்ன காத்து பஸ் பக்கத்தால போவ. என்ன அங்கே வயல்வெளிகள்ல நிரம்புற தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து கலக்கிறது. இந்த இதுக்கே வந்து அப்படியே போய் கடலோட கலக்கும் இந்த பாலத்துக்கு கீழாலே. இந்த நான் நோவலா கொஞ்சம் தூரம் இறங்கி காட்டிக்கொள்றேன். இந்த இதுலயே அந்த அணைக்கட்டு இருக்கும். இதால நடந்து போய் அங்கே திறந்து விடுவாங்க. இந்த வயல்வெளியெல்லாம் பாருங்க, சும்மா நிரம்பி வழியுது. இந்த என்ன வெள்ளம் ஒன்று பாருங்க. இந்த கிட்டத்தட்ட மூணு வழி கிட்டுது. உம் அநேகம் இன்றைக்கு தொடர்ந்து மழை பெய்யுமா இருந்தா ஆஹ் இதை தாண்டி மூவிடும். பாலம் திறக்காட்டி இதை தாண்டி நேரடியா தண்ணி உள்ள போக வழிகிட்டுரும். அதுலயே திறந்து விட்டுருக்கேன். நல்லா இருக்கு பார்க்க வியூ. ஆனா அழகுதான் ஆபத்துண்டுவாங்க. அந்த வகையில நாங்க கனதூரம் போகல. இதுல லைட்டா வழுக்கு முன்னோடியா அவங்களோட கொஞ்சம் தூரம் வந்து காட்டினாங்க. இதுல நான் மூவி அடிச்சு கொண்டு இருக்குது. இந்த தூரத்துல பார்த்தோம்னா அந்த பாலம் இருக்குதானே, இந்த பாலத்தடியில பாத்தீங்கன்னா ஒரு நான் உடனே பார்த்தோம் பயந்துட்டேன், யாரும் மயங்கி விழுந்துட்டோம். ஆனா அந்த வெள்ளத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு படுத்துருக்கு. அந்த மணியா படுத்துருக்கு. அதுல ஏறி அடிக்கிற மழைக்கு இந்த இதுலயே அந்த காத்து லைட்டா தெரியும். நான் மரங்களை காட்டி கொள்றேன். கொஞ்சம் காத்தடிக்க வலிக்கிட்டுது. புயலுக்குரிய விஷயங்கள் இதுல காட்ட வலிக்கிட்டு இருந்தா. ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தோம்னா கைலாச பிள்ளையார் கோயில இருந்து nallur வீதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா இந்த பூ பெருசோனை செய்கிற இடத்துக்கு சரியான வெள்ளம் நிற்கும். நார்மலாக மழை பெஞ்சாலே வெள்ளம் நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிச்சு பெய்யுது மழையும். இந்தா இப்போ கொஞ்சம் மழை கூடி இருக்குண்ணே, கூடி இப்போ குறைஞ்சிருக்கு.
ஓ இப்போ கொஞ்சம் விட்டு இருக்கு.
இந்தா அதான் தொட்டு வெளிச்சிருக்கு. என்ன சம்பவம்னா நாங்களும் சொல்லிக் கொடுறோம் அந்த ஸ்போர்ட் பேரை. இந்த எவ்வளோ வெள்ளம் உண்டு பாருங்க கீழே. ஏத்தனை வாங்கிக்குது இதுல வெள்ளம்.
ஓ
இந்த இதுல ஒரு ஹோட்டல் இருக்கு, ஜெப்னா ஹெரிட்டேஜ் ஹோட்டல் உண்டு. அதுக்கு முன்னுக்கு இந்த அந்த ரோட்டுக்கு எல்லாம் வெள்ளம், அப்படி வெள்ளமா இருக்கு. இந்த அப்புறம் இஞ்சால கொஞ்சம் மூட்டனோடய அதுல மோட்டோ பைக் வருது பாருங்க. இந்த வெள்ளத்துக்கு அளவு இருக்குது, சரியான வெள்ளம். நடந்தா மாதிரி நாக்கள்.
ம்
இந்த சந்தி தானே? நிப்படி போடாத. இந்த சந்தி தானே?
அந்த அவர் அவர் ஓ இதான்.
இந்தா இதுக்குள்ளால இப்ப விட்டு எடுத்து நான் விட்டுறாத. இதுக்குள்ளால விட்டு ஒரு விபரீதம். நீங்க அந்த வீடியோ பா நான் அதுல போட்டுக்கொள்றேன், பார்த்துக்கொள்ளலாம்.
Flashback.
ஓ இதுக்கே கூட நிக்குது.
இதுக்குள்ள கணக்கு உள்ள நிக்கிறோம். அப்பா இந்த பாருங்க இந்த ரோட்டை,
இதோட
இந்த ரோட்டை போய் காட்டி கொண்டு பாருங்க. இது ரோட்டு எது சைட்ல ஒரு பள்ளம் கொண்டு போகுது, இந்த வாய்க்கால் மாதிரி. ரோட்டு எது வாய்க்கால் எதுன்னு தெரியுது இல்ல, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. ஓப்பா அது கூட பைக் நின்றுமே.
இதுக்கு கூட நிக்கிறா டேய். எங்க அது தெரியும்.
இங்க பாருங்க.
இந்த முள்ளு பைக்ல தண்ணி வந்துடும்.
டேய் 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 அவங்க கட்டுடாங்களா? டேய் பைக் நிப்பாட்டாத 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 நிப்பாட்டாட. எங்க டேய் இடுப்புல தண்ணி வந்துட்டாடா. டேய் நிப்பாட்ட நிப்பாட்டா டேய் நின்றுமா நின்றுமா டேய் நின்றுமா.
பெல்ட் பெல்ட் வழக்க வலிக்கிட்டு பெல்ட் வலிக்க வழக்க வலிக்கிட்டு
கவனம் கவனம் கவனம். டேய் நிப்பாட்டா நிப்பாட்டா. என்னடா கூடி இந்த இவ்வளவு தண்ணியா நிக்குது? அட அங்க அங்க பள்ளமே.
வழுக்கு வழுக்கு.
அப்பா ஐயோ
அப்பாடா, நான் ஆக்சிடென்ட் விட்டுருந்தேன்னா சோற பைக்கும் சைலன்சரா தண்ணி அங்க தள்ளி கொண்டு
பைக் நின்றுங்க. என்ன எப்படி மோசமா இருக்கு அதுக்குள்ள.
எனக்கு இந்த பக்கு பக்கம் நெஞ்சுக்கு போக முடியல.
எனக்கு தான் பக்க பக்கம் ரெண்டா சாட்டிக்காத என்ன.
பாத்து பெல்ட் வழுக்க வலிக்கிட்டு தண்ணி போயிட்டு உள்ள
ஓ இங்க அடமலையா இருக்கு நெஞ்சால மழை.
திருப்பி இந்த பக்கம் பிறகு என்னடா ஆக்க சமாளிக்கிறாங்க.
அதான்
ஐயோ இதுக்கு ஆமை போகுது, ஆமை
எங்க? ஆமா ஆமா போடுவாங்க. இதுக்கு வேணும் ஆமை ஒண்ணு. எங்க ஆமை காணும்? இந்த இதுக்கு போகுது இதுக்கு போகுது. அடே இந்த இங்க போகுது ஆமை. பெட்டி ஆமை பாருங்க. இந்த பெட்டி ஆமை போகுது. இந்த இது ஆமை மட்டும் இல்ல, கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாமே போகும். ஏன் தெரியுமே? பாம்பு வரும், தவக்க தெரியுது. தண்ணி போயிட்டுதோடா.
சைலன்சர் வெறும் இல்ல
இல்ல முறுக்கு இல்ல இல்ல
ஓப்பன் ஆப்படா என்ஜின் இந்த டைம்ல.
அதான் பயங்கர ரிஸ்க் தானே இந்த இடத்துல.
அதுதான் அதான் தெரியும்.
இதுக்கா பாதை போகுது உங்களால.
திருப்பி இதுக்கால போகாம இல்லை அது.
அதான் போடுவா பாட்டிட்டு போயிடலாம். அதோ
ஏய் நிப்பாட்டிட்டு போகலாம், தண்ணி போனா ஸ்டார்ட் வராது.
ஓ சரி போ என்ன போற. எப்படி நாங்க இந்த வீதிக்குள்ள போறதுக்கு பாதை இருக்கணும்னு தெரியல என்ன
அதான்டா பயமா கிடக்கு. திருப்பி இதெல்லாம் போகணும் போல கிடக்கு.
என்ன பயங்கர இது இது மால்பா போகுது.
நேர பாதை தானே அது? இல்லையே டேய் மதில பாதையோ
மதின் மேற்க தான் கிடக்கு. இது பதில் என்ன கூடிக்கணும் போதா தண்ணி.
அசல் இது வீட்டுக்கு அங்க பாதை தெரியுது அதுக்குள்ளால. உங்க டேசுக்கு கூட
டேய் இதுக்கு புதைதாடா டேய் புதைதாடா டேய் திருப்படா டேய். அடே டேய் இதுக்கு இதுக்கு ரெண்டா விட்டு சிக்கல. போது பாதை போது பாதை. அங்க பள்ள அங்க பள்ளப்படா.
இதெல்லாம் பண்ணலாம். இந்த இடத்துல
டேய் டேய் நிப்படா குளப்படா டேய். டேய் என்னடா இது
குளத்து கொண்டு வந்து போட்டா
குளமடா அங்க டேய். ரியோக்கு பக்கத்து குளமடா இது. நல்ல ஆழமடா.
அசல் என்னன்னு திரும்பி போறது
அதான்டா டேய். இப்ப நல்ல ஆழம் நாங்கள் என்ன இது அந்த ரியோ தான் என்ன ரியோக்கு பக்கத்து குளத்துக்கிட்ட வந்துட்டு நான் எனக்கு தெரியாது.
குளத்து கொண்டு. ஓ ரியோ குளம் கொஞ்சம் கொண்டாந்து கறக்கி இருப்பேன் கொண்டு.
இங்க இந்த புள்ள பார்த்துட்டு தான் கண்டுபிடிச்சிட்டேன் நான் குளமண்டு.
கொஞ்சம் பின்னுக்கு தள்ளு, எனக்கு நடுங்குதா காலம் முழுக்க.
ஆ எனக்கு கையால கிடக்குதுடா டேய். ஆளு இருந்தாலும் பள்ளப்படா வீட்டுக்கு டேய்.
இது கொஞ்சம் வாய்க்கால் கிடக்கு.
இங்க
ஏ சைலன்சர் மட்டத்தை வேற கொஞ்சம் மேல நிக்குது.
ஓ கொஞ்சம் மேல நிக்குது. இடுப்புல இந்த இவ்வளவு தண்ணி நிக்குது. என்னடா போறது வீட்டுக்கு? அந்த வீட்டுக்காரங்க என்னட்டு போறாங்கடா?
அதான் தெரியுது உங்க கேட்டை பாருங்க.
கேட்டு எவ்வளவு தூரத்துக்கு தண்ணி வந்துட்டு என்ன?
என்ன போதாரியர் அதுக்கு வில்லன்.
அதான் எடு
இதை ஒரு தரம் வெளியில வந்துடல நியூஸ்ல
அதான் அட nallur இப்படி ஒரு விஷயம் இருக்குண்ணே.
வழுக்க போகுது.
ஆனா ஒரு தடவை சொன்னா நியூஸ்லயும் பார்த்தது இல்ல.
அதுதான்
மதில் எல்லாமே அரைவாசி தூரத்துக்கு தாண்டிட்டேனே நிக்காங்க அப்படி எதுக்குலையா சைடு ஆளும் கரையா எடுக்காது. ஏன்டா இது இருக்கு.
சைலன்சருக்கு தண்ணி போகுதுடா. சைலன்சருக்கு தண்ணி போனால் ஆஃப் ஆயினா அவ்வளோ அந்த என்ஜினுக்கு தண்ணி போயிடும்.
தண்ணி கூட ஒன்றும் செய்யலாதோ?
ஆஃப் ஆக போகுது. செட்டி கதை
டேய் இந்த பாருங்க, கரையா போகாத, கரையா போகாத. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் போயிட்டுதுங்க. பாருங்க, நல்ல ரோடில் எப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி சத்தியமா தெரியல. இன்றைக்கு தான் நானும் இந்த விஷயத்தை பாக்குறேன். பாருங்க, சும்மா ஏச்சியா ஒரு வெள்ளம் நிக்குதுன்னு சொல்லி இந்த ரோட்டுக்கு வந்து நாங்கள் உண்மையிலே நாங்கள் இந்த பாதைக்கு வந்துட்டோம். வந்த அப்புறம் இந்த பாதையில என்னட்டு போறோன்னு தெரியல. இதுக்கு இருக்கக்கூடிய மக்கள் என்னண்டு இதுக்காக போய் வரினம், பைக்கில் என்னண்டு கொண்டறினம்னு சொல்லி சத்தியமா தெரியல. பாருங்க, இந்த வீட்டுக்கு தண்ணி போகக்கூடாது எல்லாம் ஆட்டோல நிக்குது இந்த வீட்டை. ஆனா ஆட்டோ நிக்க என்னட்டு இதுக்கா போய் வரினம். அடா, அந்த வீட்டெல்லாம் பைக் ஆட்டோல நிக்குதுடா. கோயில் தண்ணி
ம் வேற வேற வா.
அன்றைக்கு நல்ல முதலையும் வந்தது.
ஓமாண்டா.
சிறப்போ.
என்னண்டா இந்த வீட்டுக்காரதுக்கு நிறைய வீடு கிடக்கு.
ஓ
என்னென்ன இந்த பாதை பாவிக்கணும் எனக்கு விளங்கல.
அதான் தெரியல எனக்கு.
மோட்டர் பைக் பாவிக்கவே இல்லாத போல கிடக்கு.
சிறப்பா கல்யாணம் கல்யாணம் விடாத இதுக்கு காணும் இருக்கு.
காண்ற கூட
ஓமாடா, சைட்ல கான் ரெண்டு சைடும்.
வேற பாதை ஏதாவது வர்றதுக்கு
அதை கூப்பிட்டுக்கோ வீட்டுக்காரன்.
கேட்டுனா பாதை இல்லையா? அதுல கேட்டுனா ஒரு பாதை தானே.
ஒரு பாதானுங்க என்ன போதடா.
ஓமா
டே நிப்பாடுறா, என்ன இறக்கி விட்டு போ.
எதுக்கு இதுக்கு எவ்வளோ அடுத்தது இல்லை.
அங்க அங்க அடுத்தது என்னன்றா நிப்பாட்டி போட்டு போயிடாதோ.
நிப்பாட்டி போட்டு போடுறதான் சிக்கல். சற்று சைலன்சருக்கு தண்ணி போய் உள்ளுக்கு என்ஜினுக்கு ஏறிட்டு இருந்தா என்ன பிறகு இது என்ன என்ஜி புகை தள்ளி கொண்டு தண்ணி உள்ள பெருசா போகாது.
ஆ இது இதுக்கு அங்கே இதுக்கு அங்கே பண்ணலாம். இது பண்ணு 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 அங்க அங்கால பண்ணலாமே. சரியா போறேனே.
இதுக்குள்ளே அவன் போயிட்டு வா.
சரி, இந்த இந்த பகுதி தானே குறிப்பா?
அந்த பள்ளத்தை இருக்க பார்த்து சொல்லு.
ஓ பள்ளமா நின்றுடோ.
நின்றுட்டு போடுங்க. சரி நீ போ.
ஓகே சரி, இந்த பகுதியை பாருங்க. உண்மையில இதுக்கு நிறைய வீடுகள் இருக்கு. ஆ ஓ இந்த இந்த குளத்துக்கு போகுது ஒரு வாய்க்கால். அதான் பெரிய இடங்களுக்கு போக்குறான்னு சொல்றது. ஆனா இதெல்லாம் வீதி தான். அந்த இதுக்காக என்ன பைக் கொண்டு போய் யார் நீங்கள் ரேஸ் பண்ணி கொண்டு தான் கொண்டு போகணும் வேணா? ரேஸ் பண்ணி கொண்டு தான் போகணும் வேணா? ஆ ஓ வந்துட்டா தெரியாது, இது பள்ளமா போயிட்டு.
ஏன் போறேன்பா.
ஓ சரியா. பாருங்க எப்படி ஒரு நிலைமை உண்டு. கரையாலையும் போகாதயா.
பாருங்க, அதான் இதே இது ஒரு வீதி தான். அந்த ரோட்டு எனக்கு தெரியும் உண்மையிலேயே தெரிய மாட்டேன் சொல்லி இந்த ரோட்டு இருக்க பார்த்துருக்கேன். ஆனால் அந்த வெள்ளத்துக்கு மூ மூழ்கப்பட்ட பிறகு அந்த சைடில் வாய்க்கால் இருக்கிறது எல்லாமே தெரியும். சரி, இதுக்கு அப்படி பார்ப்போம் என்ன மாதிரி வந்து நாங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னா, சரி நின்றுட்டோடா, ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு. ஓகே ஓகே ஸ்டார்ட் ஸ்டார்ட் கொடு ஸ்டார்ட் கொடு, இப்போ போ போ அப்படியே போ அப்படியே போ, நிக்காத. சரி சரி போ போ, பள்ளமாகுமா பாருங்க. இந்த இடங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாருங்க எவ்வளோ ஒரு கஷ்டம் உண்டு. உங்க அதில் ஆக்சிடென்ட் ஆகுமா? ஒரு அண்ணன் சைக்கிள் விழுந்து போட்டார் பாருங்க. இப்போ நாங்கள் இந்த வீதிக்கெல்லாம் போனாங்கல்ல, இந்த வீதியில பேர் அகில இலங்கை இந்து மாமன்றம், அந்த போட் கிடக்கக்கூடிய வீதியெல்லாம் போனாங்க. இதில் இஞ்சால வாய்க்கால் இருக்குது, இஞ்சால ரோட்டு இருக்குது. ஆனால் மழை தண்ணி கொஞ்சம் நிரம்பினோடனே அந்த வாய்க்கால் எது ரோட்டு எதுன்னு தெரியலை. இப்போ நாங்கள் தெரிஞ்சவங்க வந்ததால் நாங்கள் ரோட்டால் போனாங்க. இதே தெரியாதவர்கள் வந்தால் இந்த வாய்க்காலுக்கு வாகனத்தை விட்டு போட்டு நின்றுப்பினோம். குறிப்பாக இப்போ வேன் ஒன்று வந்தது, அந்த அண்ணாவே கேட்கிறார், நம்ம இதுக்காக போகலாம்னு கேட்கிறார்.
End of flashback.
நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கேஎஸ் அந்த வீடியோ தான் போட்டிருப்பேன். ஏன்னா அவ்வளோ வெள்ளம். நான் நினைச்சேன் சரி என்று பைக் இடையில ஆஃப் ஆயிட்டு பைக் வரைக்கு.
நான் சரி என்ன நான் சம்பவம் தான் நினைச்சேன். வந்து இங்கே ரூட்டெல்லாம் கொண்டு புயலுக்கா மாட்டுப்பட்டு போனாங்க.
அதுதான் அதுதான் எப்படியோட சமாளிக்கிறாங்க அதுக்கு இருக்கிற ஆட்கள். ஐயோ, ஒரு அபிவிருத்தி ஒன்றும் செய்யலாம் தான் இதுக்கு பார்த்து ரோட்டு.
ஐயா என்ன மழையோ? ஆ வெயில் வெயில் என்ன ஐயா?
ஐயா ஐயா வெயில் வெயிலா ஐயா ஐயா தள்ளாட்டம் நீ
ஐயா இன்றைக்கு சூரியன் உதிக்குமோ? பின்னேரம் முன்ன போங்க முன்ன முன்ன போங்க. சூரியன் உதிக்குமோ?
ஐயாக்கு நல்ல தள்ளாட்டம். வலிக்கு வலிக்கு வலிக்கு.
ஐயா இதுல விழுந்து கிடந்தவரடா.
இன்னும் நிறைய கிரந்தம் தெரியும், இன்னும் நிறைய கிரந்தம் பெறும் கொஞ்சம் எனக்கு.
ஆ ஐயா வாரமா? ஓ ஓ சாய்பம் புற சாய்பம்மா போன் அடிக்கிறேன். ஓ போன் அடிக்கிறேன்.
சோ பெரிய மழைக்கே குடிச்சு அதுல விழுந்து கிடந்தவர் என்ன.
இல்ல விழுந்து வந்தாரா கேட்டேன் ஐயா.
ஆ இந்த இதுக்கெல்லாம் தண்ணி இந்த nallur சைட் வீதிகளால போறோம். முன்னும் லவின்ஸ் இருக்குது. இன்னும் வெள்ளமே.
ம்
ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வெள்ளமே இல்லை அந்த வெள்ளத்தோட வாக்கிக்கு என்ன
அதான்டா. இது இல்ல கிளிநொச்சி பக்கம் போய் பார்த்தானே தெரியும்.
இல்ல. இப்ப நாங்க போய் வந்த வெள்ளத்தை சொல்றேன்.
ஆ அதான் என்னடா நான் காட்டு அடிச்சுக்கிறேன்.
ஐயோ எனக்கு கை நடுங்குது ஓட. ஐயோ ஓட நிக்க போதே நிக்க நின்றா சரி சோழி முடிஞ்சது.
அதான்
இடையில நின்றுட்டு ஏன்னா சைலன்சர் அடைச்சிட்டுது.
ஆ
கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணி உடனே எடுத்துட்டு வந்துட்டோம். என்ன அது அதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு
அடே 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 கார்ல கூட உனக்கு இதுல தெரியும்.
நான் ஸ்லோ பண்ணி தானே வரணும் இருக்கு. இல்ல ஒரு போனா ஒரு வாகனம் வந்து ஸ்லோ பண்ணி போகணும்.
அதுதான் ஏன்னா நாங்க தண்ணி அடிச்சா அவனுக்கு எத்தாது, அவன் தண்ணி அடிச்சா எங்களுக்கு போடும்.
ஆ எனக்கு நான் கல்லால கல்லால எத்துனேன் அவருக்கு. கல்ல துணி கொஞ்சம் வச்சிருக்க போறேன் ஒரு பேக் ஒரு வாட்டி இப்படி எத்தனை நேரம் எரிஞ்சிட்டு போக போறேன்.
இந்த அதுதான் இந்த சைட்டு சைட்டு காலெல்லாம் தண்ணி ஓடுது. எனக்கு இப்பவும் கை நடுங்குது அந்த வீடியோ.
ஆ
நான் இவற்ற வீடியோலாம் போட்டிருப்பேன். என்ன ஒரே தரம் தான் எடுத்து நாங்க போய்க்க.
எனக்கு அங்க நட நடுங்கினது, அங்க நடுங்கினது எனக்கு.
இது ஓ யூடியூப் நடிப்போமா?
ம்
நான் துட இப்போ நடுங்கி கொண்டிருக்கேன். ஏன்னா ஓடினா அது ஓடைக்க அந்த பெல்ட் வழுக்கேக்க
ஆ நீங்க அதான் நீங்க என்ன மாதிரி ப்ரொஃபஷனல் ரைடர் இல்லை தானே?
இடிச்சாண்டா மோட்டரை ஃபுல் ரேஸ் மோட்டர் இறங்கல, அப்படி பெல்ட் வழுக்குது உள்ளுக்க தண்ணி போய். இந்த சைட் கேஸ் இங்க போய் பெல்ட் வழுக்க வலிக்கிட்டது. எல்லாரும் முன்ன வேற இல்லை, நான் வாயில தந்துட்டு விட்டுருக்கோம் அதுல நில்லுண்டு. இந்த இதுதான் nallur முன்பக்கம்.
ஏ இப்படி வெள்ளத்துல
இதெல்லாம் மடியா பார்க்கலாம். இந்த ரோட் டெவலப் பண்றாக்கள் பார்த்து செய்யணும்.
அதான்
இதற்குமோ அதை பார்க்கணும். அந்த வீதி, அந்த வீதியில பேர் தெரியல.
அதான்டா நல்ல சொல்லுவாங்க, பணக்காராக இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க.
நான் அதுல அந்த ஹோட்டலுக்கு போக முடியல. அதுதான் அதுதான் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு இருபது வீடு வருமா, தொடர் வீடு.
ஆனா அது நிலைமை பார்த்தீங்க இந்த இந்த காரணம் இந்த கார் காரணம் அந்த பிரேக் அடிச்சு போறான்.
ம் அதான் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடு வருமே.
ஆமாடா ஒரு பத்து பதினஞ்சு அப்படி வரும்.
ஆமா சி இதுல பஸ் வருது பாருங்க.
பஸ்காரன் எவ்வளவு ஸ்லோவா பொறுமையா போறான், பக்கத்துல வாகனம் வருதான்.
ஆனா ஒன்று சொல்றேன் சரி, கடைசி தரம் அதுக்கு பைக் கொண்டு போறது.
ஓ ஓ இனி வெள்ளம் பத்தினா பரவாதானே.
அதான் அதான் இந்த காத்தடிக்குது காத்தடி குடியெல்லாம் இதுக்கேயும் உள்ள நிக்குது கொஞ்சம். இதுக்கு அவலாண்டி இல்ல ஓரளவு.
ஐயா போறாருங்க, ஐயா தள்ளாட்டுங்க.
ம் இந்த அதுல திண்ணவேலிக்கு வந்த நாங்கள், அதாவது திருநெல்வேலி பல்லாடி ரோட்ல நிக்கிறோம், கொண்டாலி போற பக்கம். இதுல ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரிஞ்சு விழுந்து பஸ் ஸ்டாண்டுக்கு மேல விழுந்து அதுல வெட்டி கொண்டு இருக்கணும். நல்லா காத்தடிச்சிருக்குது. இப்ப மழை கொஞ்சம் கனமழையா பெய்யுது. இந்த கிட்டத்தட்ட நேரம் எட்டரை ஆகுது. சுற்றியான மழை அடிச்சு ஊத்துது. நீங்க வீடியோல பார்க்கே தெரியும், அப்படி ஒரு மழை வெட்டி கொண்டிருக்கணும். மூணு தடத்தை விழுந்துடாங்க. இந்த இவ்வளவு பெரிய மரம் நாளைக்கு அதெல்லாம் சேர்ந்து விழுந்திருக்கு. இந்த எல்லாம் கொப்பெல்லாம் வெட்டி அங்கே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த என்ன மரம்னு தெரியல, பெரிய ஒரு மரம். இந்த நல்ல அளவுக்கு ஆக்கள்கிட்ட மேலே இருந்து விளையாதபடியா உயிர் சேதம் இருக்கான்னு நினைக்கிறேன். அதுல இந்த விரைக்கு நாங்கள் மோட்டைக்குள்ள வந்தோம்னா உடனே தெரியல, பார்த்தா இதுல ஒரு மரம் விழுந்து கிடக்கு. ஓகே, இப்போ பார்த்த கொண்ட ஒரு மாதிரி வீடியோ முடிச்சிட்டேனோ இல்லையோ, அந்த மோட்டோ பைக்கை கொண்டு வந்து சேர்த்துட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் பிளேட் எல்லாம் மூடி தண்ணி வந்துட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே எனக்கு இப்பவும் வந்து நடுங்கி கொண்டு தான் இருக்குது. ஏன்னாடா அதில் ஓடின எனக்கு தான் தெரியும் அதில் என்ன நடந்தான்னு. கிட்டத்தட்ட மேல் இதெல்லாம் தண்ணி வந்து நான் நினச்சேன் சரி பைக் சரியாக்குமான்னு. கிட்டத்தட்ட என்ஜினுக்கு தண்ணி போனால் அவ்வளோதான், என்ஜின் பிரிக்க வேண்டிய நிலைமைக்கெல்லாம் போகலாம். ஒரு மாதிரி தப்பிச்சு வந்தாச்சு. இடையில ரெண்டு தடவை நின்றுட்டு நான் நினச்சேன் பயந்துட்டேன், சரி இதோட பைக் சரியாக்க மாட்டேது. பார்த்தா அதில் சைலன்சரை மூடி உள்ளே இருக்கிற புகை வெளியில விரையில்லாத அளவுக்கு தண்ணி மூடினபடியா சை இது என்ஜின் வந்து ஆஃப் ஆயிட்டுது. ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இப்போ ரியோலாம் நிற்கிறோம். திருப்ப இந்த இடத்துக்கு வரவே கூடான்னு ஒரு குறிக்கோள் நிற்கிறோம். வேண்டா அப்படி ஒரு அனுபவம். முதல்ல அந்த பைக்குக்கு ஒரு ஹெட்ஸ் ஆஃப் சொல்லிக்கோங்க, டிவிஎஸ் வேகம். நான் விளம்பரம் பண்ணையில அந்த பைக் தாக்கு பிடிச்சது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்டா கட்ட பைக் தாக்கு பிடிச்சது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில் அந்த பைக் தாக்கு பிடிச்சிருக்கு. மற்ற இந்த வீடியோ எப்படி தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து வீடியோ போட்டிருக்கிறோம். எங்களுக்கு அதுக்கு குளம் இருக்குன்னு தெரியும், ஆனால் குளத்துக்கே இந்த தண்ணி இவ்வளோ வருமானு தெரியாது. ஒரு காலம் போனதில்லை அந்த வீதிக்கும், மழை காலத்தில் போனதில்லை, அதால் தெரியலை. மறக்காம வீடியோ எப்படி இந்த இடத்துல கமெண்ட் பண்ணுங்க. மற்ற அது தொடர்ந்து இலங்கைக்குரிய அந்த வெதர் அப்டேட்லாம் எங்கள் சேனல்லே வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது jaffna thanush.